Welcome to Pushpawin Maadi Thottam. இன்றைய சிறப்பு அறுவடை பீர்க்கன். உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு தொட்டிக்குள்ளே விதை போட்டு இந்த அளவுக்கு பீர்க்கன் விளையுமா அப்படின்னாக்க கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. தரைப்பகுதியில் வச்சு விளையிற பீர்க்கன் கூட இவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக வளருமா அப்படின்னா தெரியல. இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அந்த பீர்க்கனை. இதுக்கு சிறப்பாக உரம் அப்படின்னாக்க நம்ம கிச்சன் கம்போஸ்ட்டு தான். ஏற்கனவே அது கம்போஸ்ட் பண்ணி இருந்த அந்த மண்ணில் இந்த விதையை போட்டு விட்டேன். விதையை அமோகமாக வளர்ந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இடைப்பட்ட டைமில் ரெண்டு முறை வந்து மண்புழு உரம் கொடுத்தேன். இதை தவிர வெறும் நம்ம நார்மல் வாட்டரை தவிர வேறு எந்த இதுக்கு ஸ்பெஷல் இதுவும் போட கிடையாது. நம்ம மண் தயாரிப்பு சிறப்பாக தயாரித்து அதில் விதையை போட்டோம்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் செடி அருமையாக வளர்ந்து வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருது. செடிக்கும் எந்த நோயும் வர்றது கிடையாது.